Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போது எல்லாமே சூப்பர் சூப்பரான நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. அண்ட் இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடல். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் அண்ட் நல்லா அட்டாச் பேட்டர்ன்லாம் ஜிம்கி பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்கும். நல்ல அழகான மாடல், ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக கட்டிங் ஒர்க்ஸ்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட வேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் அந்த ரேஞ்ச் வந்துடும். ஸோ நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. நெக்லஸில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக அந்த அரும்பு பேட்டர்னில் மாங்காய் பேட்டர்னில் இருக்குது. நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நம்ம நார்மலாக ஒரு கோல்டன் நெக்லஸ் நம்ம போட்டோம்னா எந்த மாதிரி டிசைனில் இருக்குமோ அதே பேட்டர்னில் இருக்கும். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா அந்த எனாமல் ஒர்க், ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள். இதுலையுமே உங்களுக்கு பட்டை செயினில் உள்ள பக்கம் அரும்பு பேட்டர்ன் அண்ட் வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகாக அந்த மாங்காய் பேட்டர்னில் அரும்பு கொடுத்துருக்காங்க. ஸோ லீஃப் பேட்டர்னில் அரும்பு கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, நல்ல அழகான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கு. இந்த பேட்டர்னோட ஷார்ட் நெக்லஸ் மாடல் இது. ஸோ பார்க்கறதுக்கே பாருங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஷைனிங் எல்லாமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குங்க. டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் லாங் பேட்டர்ன். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பெண்டன்ட் கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான மாடல். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஓவல் ஷேப்பில் டிசைன்ஸ் ஒர்க், அந்த கட்டிங் எல்லாமே பாருங்க அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்க, இது லாங் பேட்டர்ன். அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. சைடு ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் உள் பக்கம் ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேட்டர்ன்னு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ். ஃபுல் வியூ இருக்கா உங்களுக்கு? எஸ், இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அது சூப்பர் க்யூட் மாடல், அழகாக இருக்குது. லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குமே இருக்கும். அண்ட் பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, வேர் பண்ணும் போது நம்மளுக்கு அந்த கோல்டில் போட்ட மாதிரியான ஃபீலிங்ஸ் இந்த இது நம்ம இந்த நெக்லஸ் வேர் பண்ணும்போது இருக்கும். ஸோ இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஒன் எயிட் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் எயிட் டபுள் நைன் மட்டுமே. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா one gram forming model. So இப்போ டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி வந்து அந்த சன்ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரி, சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். அண்ட் செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க செயின் மாடல் தாங்க. இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்க லிங்க் பேட்டர்னில் இருக்க செயின் மாடல். ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடலுங்க. நல்லா அழகாக பட்டையாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த உள்ள இருக்க அம்மனோட உருவம் பாருங்க, அவ்வளோ அழகாக மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. அந்த ஷைனிங் ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஒன் கிராம் ஃபார்மிங் டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபோர் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One four five zero. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இருக்க மாதிரியான மாடல் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த டாலர் செயின்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடுவில் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ சென்டரில் வந்து அம்மா அம்மன் இருக்க மாதிரி அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாங்காய் பேட்டர்னில் ரொம்ப கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங். அண்ட் அம்மனுக்கு பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து அந்த சக்கரா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்னில் உங்களுக்கு அந்த ஷைனிங் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. நல்லா ஹோல் மாதிரி இல்லாமல் பேக் சைடில் அந்த சக்கரா பேட்டர்னில் இருக்குது. அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடல். பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அந்த சக்கரா மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் நம்ம செயின் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. இதுவுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரினா ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸோ சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. நல்லா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் டூ டபுள் நைன் அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் டபுள் ஜீரோ மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நிறைய நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சிம்பிளாக நம்ம போய் ஒரு கோல்டில் டாலர் செயின் வாங்கினா எந்த மாதிரி இருக்குமோ அந்த பேட்டர்னில் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ மேக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாங்காய் பேட்டர்னில் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சென்டர்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ், நல்லா அழகான மாடல். அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸுமே ஹேங் இருக்குது. அண்ட் இதை செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஓவல் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கு பாருங்க. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துட்டு ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினும் ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான பேட்டர்னுங்க. அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பர் க்யூட்டான இயரிங்ஸ் பேட்டர்ன் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அகெயின் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு இந்த பேட்டர்ன். நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இந்த பேட்டர்ன் இயரிங்ஸ் வந்து ஸ்க்ரூ பேக் மாதிரி கிடையாது, நார்மல் ஹேங்கிங்ஸ் மாதிரி கிடையாது. ஸோ இது வந்து காதில் வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி நிற்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நார்மலாக நீங்கள் எப்படி பண்ணால் ஜஸ்ட் இது கொஞ்சம் லைட்டாக நீக்கினீங்கன்னா போதும். இந்த அந்த காதில் இருக்க ஹோல் வழியாக நம்ம வந்து இது இப்படி இன்சர்ட் பண்ணி லைக் இப்படி இன்சர்ட் பண்ணி இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா இப்படி வேர் பண்ணதுக்கு இப்படி அழகாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் அண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி கொரியன் ஸ்டைல் இயரிங்ஸ் அந்த மாதிரி இது இந்த பேட்டர்ன் இது. பட் நம்ம இதை ஐம்பொன்லாம் மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாடலில் ஜிம்கி ஆட் பண்ணி வேணும்னா கூட நம்மக்கிட்ட அந்த ஆப்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஜிம்கி ஆட் பண்ணி நம்ம கொடுப்போம். இது வந்து பிளெயினாக இருக்க மாதிரியான கொரியன் பேட்டர்ன் இயரிங் கலெக்ஷன். நல்லா அழகான இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே டைமண்ட் லுக்கில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கொரியன் பேட்டர்ன் இயரிங் கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Super cute model. Next பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க லோட்டஸ் பே பேட்டர்னில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. மோஸ்ட்லி நம்ம கோயிலுக்குலாம் போனோம்னா பார்க்கும்போது தெரியும், அம்மனோட கழுத்தில் வந்து இந்த மாதிரி தாமரை பூவில் கொஞ்சம் பெரிய பதக்கமாக போட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரியான பதக்கம் மாடல் தாங்க இது. பட் இது வந்து ஐம்பொன் பேட்டர்னில் இருக்குது. அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இந்த ஐம்பொன் டாலருக்குமே வச்சுருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அந்த ஸ்டோனோட ஷைனிங்லாம் பாருங்க, அவ்வளோ கிளிட்டராக ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பாருங்க, நல்லா அழகாக பட்டை செயினில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் மாடலில் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும்.
நல்ல அழகான பேட்டர்னுங்க, சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல பட்டை செயினில் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வர மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும்தாங்க. ஒன் ஒன் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை செயின் மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க பேட்டர்னுங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஒன் ஒன் ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் நான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்ன் ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான காயின் பேட்டர்ன்லாம் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான செயின் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து box cutting chain model and இன்னொன்று பட்டை செயின் மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நைன் ஒன் சிக்ஸ் ஷைனிங் அப்படியே இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four grams twenty two carat golden போட்டிருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு நல்ல சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே கோல்டு காயின் ஆட் பண்ண மாதிரியான மாடலில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் டாலர் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் ஒரு சூப்பர் க்யூட் மாடலில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க இது. லுக் வைஸ் அப்படியே கோல்டன் மாதிரியே இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். அண்ட் இப்போ லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையும் பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போது லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வேணால் பார்க்கலாம். Special offer free gift with each ஐம்பொன் dollar. S, இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ லிங்க் காப்பி பண்ணியாச்சு. ஸோ இதில் அப்ராக்சிமேட்டாக செவன்ட்டி நைன் கமெண்ட்ஸ் இருக்குது. Start. Okay, Sri Ajay one four nine five, congratulations. நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான give away gift winner. Again உங்களுடைய வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், அட்ரஸ், ப்ராடக்ட் பிக்கு அண்ட் இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் வந்து சேரும். Thank you for supporting us. So friends, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.